தமிழ் திரையுலகில் புதுமுக நடிகையாக வலம் வரும் அபி நக்ஷத்ரா தனது தனித்துவமான அழகு மற்றும் நடிப்புத் திறமையால் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறார். சமீபத்தில் பிஹைண்ட் வுட்ஸ் ஆஷ் என்ற பிரபல யூடியூப் சேனலுக்கு அவர் அளித்த பேட்டியில் தனது புருவங்களின் ரகசியத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அவரது புருவங்கள் அவரது தோற்றத்தின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகின்றன. இந்த பேட்டியில் அவர் பகிர்ந்த தகவல்கள் அவரது இயல்பான அழகு மற்றும் குடும்ப பின்னணியைப் பற்றிய சுவாரஸ்யமான புரிதலை அளிக்கின்றன. அபி நக்ஷத்ரா தனது புருவங்களின் ரகசியத்தைப் பற்றி பேசுகையில், என் புருவத்தின் ரகசியம் என்றால் என்னுடைய தந்தைதான் என்று கூறினார். அவரது தந்தைக்கும் அவரைப் போலவே பெரிய அடர்த்தியான புருவங்கள் இருப்பதாகவும், ஆனால் அவருக்கு ஜாயிண்ட் அதாவது இணைந்த புருவங்கள் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஆனால் அபிக்கு பெரிய புருவங்களுடன் இணைந்த புருவங்களும் உள்ளன. இது அவரது தோற்றத்திற்கு தனித்தன்மையை சேர்க்கிறது. சின்ன வயசுலிருந்தே எனக்கு இப்படிதான் இருக்கு என்று அவர் சிரித்துக்கொண்டே கூறியது அவரது இயல்பான தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தியது. புருவங்கள் ஒரு நபரின் முக அழகை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் அடர்த்தியான மற்றும் இணைந்த புருவங்கள் ஃபேஷன் உலகில் பிரபலமாக உள்ளன. அபி நக்ஷத்ராவின் புருவங்கள் இயற்கையாகவே இந்த தோற்றத்தை பிரதிபலிப்பதால் அவர் பலருக்கு உத்வேகமாக இருக்கிறார். அவரது பேட்டி அழகு என்பது செயற்கையான மாற்றங்களை விட இயற்கையான தனித்தன்மையில்தான் இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. அபி நக்ஷத்ராவின் இந்த பேட்டி அவரது ரசிகர்களுக்கு அவரது ஆளுமையை மேலும் நெருக்கமாக உணர வைத்துள்ளது. அவரது தந்தையுடனான ஒற்றுமையை அவர் பெருமையுடன் பகிர்ந்து கொண்ட விதம் குடும்ப பந்தத்தின் அருமையை எடுத்துக்காட்டுகிறது. மேலும் இந்த பேட்டி அவரது ரசிகர்களுக்கு அவரது ஆளுமையை மேலும் நெருக்கமாக உணர வைத்துள்ளது. அபி நக்ஷத்ராவின் புருவங்கள் அவரது அடையாளமாக மட்டுமல்லாமல் அவரது தன்னம்பிக்கையையும் பிரதிபலிக்கின்றன. இயற்கையான அழகை ஏற்றுக்கொள்வது மற்றும் அதை பெருமையுடன் வெளிப்படுத்துவது என்பது இன்றைய இளைஞர்களுக்கு அவர் அளிக்கும் செய்தியாகும். அவரது இந்த பேட்டி அழகு என்பது மனதிலிருந்து தொடங்குகிறது என்பதை மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்துகிறது. மேலும் இதுபோன்ற தகவலுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.